எங்களுக்கு கிடைச்ச இந்த ஒரு நாள் ஆன்மீக பயணத்துல இந்த 3 அற்புதமான கோவில்களை தரிசனம் பண்ணிட்டு ஏற்கனவே சினிமா படங்கள்ல காமிச்சிட்டாங்கங்க. வேண்டுதல் நிறைவேறிய பின் வேண்டுதலுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த குளத்தை தெய்வ குளம்னு சொல்றாங்க. எப்பொழுதும் இந்த குளத்தின் நீர் வற்றுவதில்லை. இன் அம்சமாக கருதப்படும் சப்த கன்னியர்
சேத்துமடை காளி கோயில்.
அங்கதான் நம்ம போயிட்டு இருக்கோம். இன்றைய நாள் முழுக்க பொள்ளாச்சியில் உள்ள கோவில்களை வலம் வந்துட்டு இருக்கோம். மாசாணியம்மனை தரிசனம் பண்ணிட்டு சித்தர் அழுக்கப்பன் சுவாமிகளின் ஜீவசமாதியை வணங்கிட்டு நேரா சேத்துமடை காளி கோவிலுக்கு போயிட்டு இருக்கோம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தான் ஜீவசமாதி என்ற ஒன்று நடந்தது. அதற்கடுத்து பல ஆண்டுகள் ஜீவசமாதி என்ற ஒன்று நடைமுறைப்படுத்தப்படவில்லை. பெரும்பாலான சித்தர்கள் தங்களுடைய மூச்சை அடக்கிய பின்னரே சமாதி நிலைக்கு போயிருந்திருக்காங்க. பொதுவா சித்தர்னு வரும்போது அவர்களுடைய சமாதியை நம்ம ஜீவசமாதியாவே எடுத்துக்கிறோம். அதனாலதான் நம்ம சேனல்ல பெரும்பான்மையான சித்தர்களின் கோவில்களை ஜீவசமாதின்னு நம்ம சொல்லிட்டு வரோம். நம்மளோட ஆன்மீக பக்தர்கள் கமெண்ட்ஸ்ல நமக்கு தெரியப்படுத்துறாங்க. அதனால ஒரு சிறிய விளக்கம் நம் இறை நேசர்களுக்காக. விளக்கம் கூறிய பக்த பெருமக்களுக்கு நன்றி. ஆழ்கடல் வேடனின் அன்பு வணக்கங்கள். எங்களுக்கு கிடைச்ச இந்த ஒரு நாள் ஆன்மீக பயணத்துல இந்த 3 அற்புதமான கோவில்களை தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து நேரா நாங்க டாப் ஸ்லிப் ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு போயிட்டோம். ஆனா ஒண்ணு, நான் புதுசாதான் இந்த பொள்ளாச்சி பக்கம் வரேன். ஆனா எனக்கு ரொம்ப பரிச்சயமா இருக்கு. ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லா ஏற்கனவே சினிமா படங்கள்ல காமிச்சிட்டாங்கங்க. அழுக்கப்பர் சித்தர் கோவில் கிட்ட பாத்தீங்கன்னா 70-80கள்ல வந்த படங்கள் எல்லாமே அங்கதான் எடுத்திருக்காங்க போல இருக்கு. இப்ப நம்ம கோவில் கிட்ட வந்தாச்சு. எங்கேயோ ஊர் கோவிலுக்கு கூட்டிட்டு வந்துட்டாருன்னு நினைச்சாங்க. ஆனா இந்த கோவிலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. அதை நம்ம கோவிலை தரிசனம் பண்ணிக்கிட்டே தெரிந்து கொள்வோம். மிகவும் சக்தி வாய்ந்த சேத்துமடை காளி அன்னையை தரிசிக்கலாம் வாங்க. மாசாணியம்மன் கோவிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. மற்றபடி கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், வேண்டியவங்க பயன்படுத்திக்கலாம். இங்க வர்றதுக்கு பேருந்து வசதியும் இருக்கு. பொள்ளாச்சியிலிருந்து விசாரிச்சு வர்ற மாதிரி இருக்கும். வாகனங்கள் எடுத்து வர்றவங்களுக்கு இங்க சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அன்னையின் திருநாமத்தை கமெண்ட் பண்ணுங்க. பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை மஞ்சள் கயிறு, மஞ்சள் துணியில கட்டி வழிபடுறாங்க. வேண்டுதல் நிறைவேறிய பின் வேண்டுதலுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மணி கட்டப்பட்டுள்ளது. காளி அன்னையின் தரிசனம். இந்த குளத்தை தெய்வ குளம்னு சொல்றாங்க. எப்பொழுதும் இந்த குளத்தின் நீர் வற்றுவதில்லை. அதே போல கோயம்புத்தூர்ல இருக்க எல்லா கோவில்களுக்கும் முக்கியமான தினத்திற்கு இங்கிருந்து தான் தண்ணி எடுத்துட்டு போறாங்க.
அரக்கர்களை அழிக்க அன்னை பராசக்தியால் உருவாக்கப்பட்ட ஆதிசக்தியின் அம்சமாக கருதப்படும் சப்த கன்னியர்களின் தரிசனம். காளி அன்னையின் அருள் நம் அனைவருக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி.